வாங்கோ.
ஷோ இருக்கீங்களா?
நல்ல சுகம். அதாவது வந்து நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நான் ஏற்கனவே நான் எதிர்பாரா நேற்று ரெண்டுக்கு மூணு மாதத்துக்கு அப்புறமா என்னுடைய வந்து ஆசை நிறைவேற்றியான் ரூபனுக்கு வந்து மிக்க மிக்க thanks. முன்னாலே இப்போ ஒரு ஆள் பார்த்துக்கொண்டு இப்போ முப்பத்தொன்று முடிய போய் அடுத்த சாப்பிட்றது.
ஃபர்ஸ்ட் நான் தான் சாப்பிட்றேன். நான்
அவாக்கு தெரியாம முப்பத்தொன்று முடிஞ்சாலும் இருந்தாலும் இதெல்லாம் அடிக்கடி நீ சாப்பிடலாண்டு.
ஏன்?
ஆனால்
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் இல்லை பார்த்தீங்கன்னா நினைப்பியல் என்னடா ரூபன் இந்த நாள் பார்த்தாலும் வீட்டை நிற்கிறேன்னு சொல்லும். இன்றைய தினம் ஒரு உண்மையில் பார்த்தீங்கன்னா சார்வக்காண்ட வீட்டடியில் வந்து நிற்கிறேன். எதுக்காக வந்து சார்வக்காண்ட வீட்டடிக்கு நான் வந்தேன்னு சொன்னால், நான் இன்றைய தினம் வீட்டை மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். நான் வீட்டை இருந்து மார்க்கெட்டுக்கு வீட்டு அம்மாக்களுக்கு கொஞ்சம் சாமான் தேவைண்டாக்காண்டி போயிருந்தேன். அப்போ சார்வக்கா வந்து அவசரமாக ஒரு ரெண்டு மூணு தடவை கிட்ட ஃபோன் அடித்தவா. இப்படி கால் பண்ணுறதே எனக்கு இல்லை. அப்படியே ரூபன் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிக்காக நான் சொன்னேன் டவுனில் நிற்கிறேன்னு இல்லை. அப்படியே கடவுளே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக கிடக்கு நீங்கள் டவுனில் நிற்கிறேன்னு. ஏ நான் டவுனில் நிற்கிறாக்கு நீங்கள் சந்தோஷப்படுறாக்கும் என்ன காரணம்னு கேட்டேன். அப்படியே எல்லாத்துக்கும் விஷயம் இருக்குது. எனக்கு கனடா நான் டொல்பின் சாப்பாடு அப்படி சாப்பிடணுன்றது எனக்கு நல்ல விருப்பம். அப்போ எனக்கு நீ டொல்பின் சாப்பாடு வேண்டி கொண்டு வாடியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. நான் யார் தான் கால் பண்ணி கேட்டாலும் ஒன்றுமே நான் மறுப்பு தெரிவிக்கிறதே இல்லை. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கே வந்து இன்றைய தினம் வந்து ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு காசு மாதிரி இருந்தது. அப்போ டொல்பின் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. அங்கால கொஞ்சம் சோடாக்களும் வேண்டினது. அப்போ இருந்த காசு வந்து நார்மலாகவே முடிஞ்சிட்டு, அதோக்கு என்னடா சாப்பாடு வேண்டி கொடுத்ததும் பத்தாமல் காசை பற்றி கூட சொல்கிறீங்க அப்படின்றதான் தவறுதலாக நினைக்க வேண்டாம். உண்மையில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து நிற்கிறேன். நார்மலாக அவன்ற ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காண்டு தான் வந்து நிற்கிறேன். எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். அவாவையும் பாவம் சரியில்லை தானே அவள் எதிர்பார்த்து கொண்டு நிற்கிறேன். அப்போ நாங்கள் அங்கே போய் என்ன மாதிரி என்றதை பார்ப்போம். என்ன எப்படி ஷோ இருக்கீங்களா?
வாங்கோ. நல்ல சுகம். அதாவது வந்து நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இப்போ யதார்த்தமா நானும் கோல் பண்ண பதார்த்தமா நீ டவுனுக்கு நிற்கிறேன்.
ம் ம்
எவ்வளோ ஒரு சாத்தியக்கூறான விஷயம்.
அதானே
அப்போ என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து சுட சுட டோல்பின் சாப்பிட வேணுமென்று இன்றைக்கு பலன் இருந்திருக்கேன்.
நான் இதை குழம்பு இருந்து அதுவும் எந்த சார்வாள் என்ன
ஆ அதுதான் உண்மை. அதில் இன்னும் ஸ்பெஷலி
கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாதம் வரும் நீங்கள் சாப்பிட விட்டு டொல்பின் கொத்து?
டொல்பினும் ஒரு மூன்று மாதத்துக்கு. அப்போ என்னன்னு சொன்னால் இப்போ ரெண்டு மூணு நாளாக தடிமன் தலைவடி மற்றது குரல்லாம் அடிச்சு கொஞ்சம் இயலாமல் இருக்கு. சரி இப்போ வீட்லேயும் வந்து இப்போ நிறைய நாள் இப்போ சுவாசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்ல அவில நிற்கிறேன்.
நல்லா இல்லையோ
அது நல்ல சாப்பாடும் இல்லை. ஒன்று அம்மா அப்பா பார்த்தாலும்னா அணுவுக்கு ரெண்டு நேரம் மிறக்க என்ன சொல்கிற அரைச்ச சமையல் ரெண்டு கொடுக்குறது.
அரைச்ச சாப்பாடு.
அதை வந்து இரவுக்கு பார்த்தாலுமே என்ன முட்டை இப்போ மிறக்கிற சேர்க்கலாம்னு சொல்லி கேரட் தான் சேர்க்கிறா. அப்போ அந்த மாதிரி தான் சாப்பிடு.
ம்
சரி ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு விருப்பமாக இருக்குன்ட்டு இப்போ இஞ்சால சாஞ்சா என்ன அரைச்ச கறி சாப்பிடும்.
அரைச்ச சாப்பாடோ.
அதையும் என்னென்று தான் அனு இந்த முப்பத்தி ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டு முடிக்க போறாலும் எனக்குன்னு தெரியல. அப்போ அதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்குன்னு சரியா நான் போர் அடிச்சு.
அப்போ அனுபவ கூட நாம் வந்து காலமாக கேட்டிருந்தா என்னடி அனு அரைச்சக்கரை சாப்பாடு எப்படி இருக்கு, பித்தால நிலைமை அரைச்சி தரணும்லோ. ஓ தான் இத்தனை நான் தான் படிவாக சாப்பிடுவேன் நான்.
போய் போய் பச்சை போய்
அப் ஏ எப்படி சாப்பிட மாட்டியானோ?
உண்மையா அப்படி சாப்பிடல. எனக்கு தெரிஞ்சு நானே இப்போ அரைக்கிற டைம் எல்லாம் கூடுதலாக கொஞ்சம் அந்த காயமண்டோடும் சில சூடாதுன்னு சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட்டு பாரு ஒருக்கா.
அப்பனே இப்போ என்னதான் இருந்தாலும் அந்த வளமையாக சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இணையாகாது.
ஆனால் அரைச்ச கறி மாதிரி சாப்பிட்றது வந்து இப்போ கொடுத்து வைக்க முடியும். இப்போ எல்லாரும் இப்படி செஞ்சு தருவாங்களா என்ன?
அது சரி,
அது சரி, ஆனால் இந்த கட்டத்துக்கு இருக்கேக்க சாப்பிட வேண்டிய நிர்பந்தம்னா சாப்பிடத்தான் வேணும்.
நல்ல சாப்பாடு உண்டு. ஆனால்
இப்போ நீ நிறைய தான் கதைக்க போறியோ அப்படின்னு என்ன பசிக்குது.
ம் இல்லை எங்கள் பசிக்குது உங்களுக்கு.
மற்றது வந்து இப்போ டோல்ஃபினோ கொத்தோ எதுனாலும்னா அந்த ஸ்பெஷல் வந்து சூடாக சாப்பிட்றது.
சூடாக சாப்பிடு. நோமலாக்கா அவைகளுக்கும் காட்டுவோம் என்ன இப்படி இருக்குன்ற மாதிரி.
ஓ என்ன மாதிரின்னு சொல்லி இப்போ எங்கே நாங்கள் அதை காட்டினாங்க?
நீங்கள் உங்கள்கிட்ட கையால் உடைச்சு காட்டணும்.
சன்ஸ்பேசியா பருத்துறையில் இருக்கு சூரிய மகால் என்ன.
இல்லை சூ சூர்யா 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 ஹோட்டல்.
ம் ஏன் நான் அங்கேயே ஒற்றை காலில் என்னென்ன கட்ட சொல்லு.
ம்
உண்மைக்குமே அந்த இடம் வந்து இந்த டொல்பினுக்கு வந்து நல்ல ஸ்பெஷல். ஒரு நைட் டைம் தான் நாங்கள் ஒரு சுட சுட சாப்பிட்டோம். அப்போ இப்படி இன்றைக்கு என்னத்தை சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு இந்த கிளைமேட்டுக்கு நல்லா காத்தடிக்குது, அளவான வெப்பம்.
இந்த கிளைமேட்டு நல்ல கிளைமேட் இன்றைக்கோ
அப்போ இப்படியே இருந்தோன்னு கேட்க டக்குன்னு உன்ன ஞாபகம் தான் வந்து நீ எங்கேயாலும் இப்படி தானே சுற்றி கொண்டு திரிவ வேலை.
எல்லாருக்கும் இந்த ஞாபகம் இல்லாம போவாது.
ஓ நீ விஐபி தானே. அப்போ உன்னை பிடிச்சா அங்கே கேரியம் பாய்க்குமண்டு போட்டு சரி என்னட்ட கால் பண்ண நான் எதிர்பாராமத்துல அதுவுமே நோசியில சாப்பிட போறேன் இன்றைக்கு. ஓ பில்லெல்லாம் காசு தர மாட்டேன்.
விளங்கையில காசு வந்தா போடணும் போய்க்க.
சரியோ நிறைய கதைக்கு ரொம்ப சாப்பாடு என்னம்மான்னு சொல்லி மாம்பழம் சாப்பிடணும் சாமி, எனக்கு கொஞ்சம் உரைப்பு.
ஆ சரியா. இது என்னத்துக்கு மாம்பழம் வச்சு கிடக்கு சாப்பிட்டோன்னு சாப்பிட்றக்கோ? சரி சரியா.
அப்போ அதனாலேயே சாப்பிட்டு சாப்பிடுவேன். ஏன்னா
நோமலாப்பா உங்களோட கையாலே உடையுங்க உடனே.
அப்படியா?
ஓ
ம் அப்படி வாசம்
கொண்டு வந்து காட்டுறேன்.
ஓ கொண்டாந்து காட்டுங்க என்ன.
அப்படி தூக்குறாப்பா. பாவ்
உள்ளுக்கு இல்லாமல் இந்த குழம்பு இல்லாமல் ஊறப்பட்டு போடுறது.
இது அப்படியே கறியா இருக்கும் குள்ளையா.
கறியா இருக்கும்.
ஓகே ஓகே. அவள் அணுவுக்கு ம்
அது என்ன கொடுமை தெரியுமே, ஒரு ஆளை முன்னால வச்சு கொண்டு சாப்பிட போறோம்.
அதுதான்
இதை விட கொடுமை ஒன்றுமே இல்லைன்னு. அட
அவள் அவள் இப்படி சாப்பிட்ருப்பாள் இப்போ எல்லாம் கொஞ்சம் முதல்ல ஒரே கடை சாப்பாடு தான் நானும்.
ஓப்பன் பண்ணுங்க. அதுதான்.
சாதா காய் நடுங்குது உடனே. ஓமா
பசி பசி.
வா,
சோடா அஞ்சால் எடுத்து வைப்போமா?
ஓ அப்பா
ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன்
ஆனால் இது ஒரு ஆள் ரெண்டு பேர் சாப்பிடலாமோ?
அம்மா சூப்பர் வடிவா காணும்.
வடிவாக்கணும்.
நாங்கள் ஒன்று தான் எடுத்தோம், மூணு பேர் சாப்பிட்னாங்க.
நாங்கள் மூணு பேர் சாப்பிடணும். சூப்பராக இருக்கு. அப்படியே போடுங்க.
சூப்பராக அப்படியே.
எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து சிக்கன் டோல்பின். என்ன நாங்கள் ஃபஸ்ட்டு முதல் சாப்பிட்டது மிக்ஸ் டோல்பின்னு சொல்லி, ஆனால் டோல்பினில் வந்து சிக்கன் டோல்பின் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் சிக்கனும்
ஓகே இப்போ எல்லாமே இதுவும் போட்டுக்க எல்லாமே என்னென்னா இப்போ லீக்ஸு மற்ற கறி மிளகாய் கேரட்டு மற்ற சோஸ் எல்லாம் கூட ஊற்றி இருப்பாங்க. சூட்டோட சாப்பிட அப்படி இருக்குமே.
இவ்வளோ நேரம் சாப்பாடு எண்ணம் இல்லை, இப்போ உடைச்சோன்னே சாப்பாடு எண்ணம் தான் கிடக்கு எனக்கு.
சரி உண்மை இப்போ சாப்பிட போன்னு எனக்கு இருக்குது. அப்போ நீ பரிமாறன் அப்படியா?
இல்லை நீங்கள் நீங்களாம் பரிமாறணும். ஆ அப்போ தாங்க எனக்கு கொஞ்சம் போட்டு எனக்கு எடுப்பிய.
கொஞ்சம் ஆ எல்லாம் விளங்குது வேணே பாத்தியோ. ம் கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஏஞ்சல் குட்டி நிற்குதானேடா. ஏஞ்சல் குட்டி கொஞ்சம் இதை கொடுத்துட்டு ஓ அனுதான் சாப்பிடாட்டாலும் ஏஞ்சல்.
ஆ ஆ எங்கே ஏஞ்சம்மா இப்போ டொல்பின் சாப்பாடு வந்து பிளேட்டில் போட்டுட்டோம். அப்படி நீங்கள் உங்களோட கையாலே பரிமாறுங்க.
ம்
அப்படியே சோடா கொஞ்சம் போடுங்க.
பாத்தியா பசியோட இருக்கிற எனக்கு பத்தாவது வேலைன்னு சொல்கிறேன்.
ஆனால் ரெண்டே கொஞ்சம் அழகா இருக்கிறீங்க.
கண்டிப்பாக காசு
உங்களோட அழகின் காரணம் ஓ இண்டே கொஞ்சம் நான் சொன்னது டொல்பின்
இண்டே கொஞ்சமோ அப்போ இவ்வளோ அழகு இல்லை.
டென்மார்க் டிஷர்ட்
சாப்பாடு காண்டி தெரியலையப்பா.
ஆ கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னன்னு சொன்னப்ப என்ன சொல்லுவா, இது இண்டே நான் போட்டிருக்க அந்த டிஷர்ட் வந்து டென்மார்க் டிஷர்ட், புது டிஷர்ட். எந்த பிளாக்கே போட்டு இன்னும் வீடியோ எடுக்கல.
சரியா?
முதல் தடவையாக நான் போட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன்.
என்ன அதை கண்டம் வாழ்க்கையில் சந்தோஷம் தானே மனுஷனுக்கு முக்கியம்.
வாங்கிட்டு அந்த கொத்துக்கு போடத்தானே.
அதுதானே பார்த்தீங்களே. என்ன எப்படியே பார்த்துருந்தா சரி, எல்லாம் சாப்பிட தான் வேணும்.
ஏன் அதுதான் ஏன் பார்த்து கொண்டிருப்பான்.
எத்தனை சாப்பிட தடங்கள் வருது என்ன?
அதுதானே
தடங்கள் வருது, கேமராமேனுக்கு தடங்கள், ஷூட்டிங்காருக்கு தடங்கள்.
அதுதானே கரண்டியால் சாப்பிடுவோமே.
ஓ சூடா நல்லா இருக்கும். நீ சொல்லு ஃபஸ்ட்டு எப்படின்னு.
கையாலாம் சாப்பிடுவோம், அப்பதான் டேஸ்ட் தெரியும்.
சாப்பிடலாம்.
இன்னும் ஒரு வித்தியாசம் கடை
அப்போ வித்தியாசம்னா என்ன?
நல்லா கடை சூப்பராக இருக்கு.
செம டேஸ்ட். ம்
வேறு லெவலா உங்கள்கிட்ட பக்கம் என்ன மாதிரி?
ம் சூப்பர்.
ஆ
பாக்குறக்கடா எப்படி போகுதுடா.
அவ்வளோ சொல்ல சொல்ல மிரக்கிற ஜீரோனா கூட போட்டுதோ பச்சையெல்லாம் நிறைய கிடையாது.
சரி அப்போ என்ன அரிவாசி எடுங்கோ.
சரி அதுக்காக அப்படி அளவாக தான் டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவோம், அது அளவாகவும் சாப்பிடுவோம்.
ஆனால் எல்லாம் போட்டுக்காங்க என்ன டொல்பின் கொத்துக்கு.
அதுதான் டொல்பின் குத்து. கட்டத்தூள் சோசெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு பிரெட் வாங்க, பொரிச்ச முட்டை மற்றது.
உங்களோட ரசனையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கிடக்கு.
ம் எப்படி இருக்கு அப்படின்னு விட மாட்டேன். முன்னாலே இப்போ ஒரு ஆள் பார்த்துக்கொண்டு இப்போ முப்பத்தொன்று முடியப்ப அடுத்த இடம் சாப்பிட்றாங்க.
ஃபர்ஸ்ட் நான் தான் சாப்பிடுறேன், நானும் சாந்தினி.
அவாக்கு தெரியாம முப்பத்தொன்று முடிஞ்சாலும் இருந்தாலும் இதெல்லாம் அடிக்கடி நீ சாப்பிடலாண்டு.
ஏ
ஆனால் இன்றைக்கு ஒரு கொடுமையான டைமாக இருக்கு எனப்பா.
ஆனால் எதிர்பார்க்க இல்லை நீங்கள் இப்படி நான் டவுனுக்கு போய் நிற்பேன் இல்லை நீங்களாம் டவுனுக்கு வழுக்கிட்டு போய் கொண்டு போகணும்.
ஆ ம் உண்மை போயிருக்க மாட்டேன்.
ஆ ஓகே.
இன்னொரு ரை ஒன்று கொடுத்து பார்த்து நான் எப்படி இது சரியாக வருதோண்டு அப்படியே அமைஞ்சிட்டு
தனு இப்போ சாப்பிட்றாளா இருந்தா என்ன இதெல்லாம் காணாது.
பாருங்க. ராமள பிள்ளை இப்படி கையால் சாப்பிடணும், அந்த குலசாதம் குழச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அது உண்மையான கையெல்லாம் சாப்பிடணும்.
ஏ
உண்மையாக கரண்டியால் என்ன சாப்பிட்டா அந்த சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
ம் உண்மையாக சொல்ல வேணுமே, நல்ல பிள்ளை.
ம்
ஆனா சாமி கையால சாப்பிடுறோம் விட கரண்டியால கணக்கு அள்ளி சாப்பிடுறேன்.
ம்
பக்கு பக்கண்டு
அணுவுக்கு என்ன மாதிரி கரண்டியால் சாப்பிட விருப்பம்
சரி எனக்கு கை
இல்லை கொஞ்சம்
ஆனால் இந்த விலையும் பிரச்சனை இல்லை. ஆ வேணாம ரெண்டு பெரியாக ஒரு குட்டியானதுல சாதாரண மூணு பேர் சாப்பிடலாம்,
அவன ஆண்டுவானே நல்ல பெரிய விஷயம்.
நல்லா இருக்கும். எங்கேயோ இந்த பூனை குட்டியோட வாசனையில வந்துட்டுது அவ்வளோ.
அதுதான் என்ன
ம்
குறைக்கலையோ
ஒரே பழமாக இருக்குது.
எல்லாமே சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இல்லை நாங்கள்
இப்போ நம்ம மூணு மாதத்துக்கு பிறகு சாப்பிட்றோம். இப்போ என்ன சொல்லுவா, அப்போ கடை சாப்பாடும் மேலே வேக்கணும் இதமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் அப்படியானதில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ டெய்லி நாம் சாப்பிடாம இருந்தால் அப்புறம் சரியாக கூடாது.
ம் ஆனால் கடை சாப்பாடை வந்து கொஞ்சம் குறைத்து கொள்ளணும். ஏன்னா இப்போ இந்த விரதங்களுக்கு நாங்கள்லாம் குறைக்கணும்.
ம் அது என்ன சொல்லுவோம், சிக்கன் பீஸ் எது ரொட்டி எதுன்னு தெரியாமல் இருக்கும். இப்படியெல்லாம் குழைவாக இருக்கும்.
இவ்வளோ லெவல் சாப்பாடு எப்படி சொல்லுது அது என்னதானே.
ம் நான் முதல் நாள் டொல்பின் வந்து மெல்லாவில் தான் சாப்பிட்டேன்.
ம்
ஆனால் அப்போ எனக்கு பெருசாக அது பிடிக்கல. டொல்பின்டா அப்படி உண்டு அம்மா டொல்பின்டா நீ சாப்பிடணுமெண்டே எனக்கு தோணினது வந்து இந்த சூரியமா டொல்பின் தான்.
ம் உங்களை ஸ்டாலில் கூட்டின்னு போனேன் டோல்பின் சாப்பிட்றா கண்டு
எங்கே ஹோட்டல்லேருந்து போயிட்டு நான் அனுவாக்கள் அங்கே வெளியில் போயிட்டு வந்து நாங்கள் ஆ அங்கே அந்த
நான் தான் சர்ச் பண்ணேன் அந்த
பார்த்தீங்களா?
குடிபூதலுக்கு வெளியில் போயிட்டு வந்து நாங்கள் அந்த என்ன அந்த எல்லாருக்கும் சொல்கிறாங்கன்னா அப்போ லேட் ஆகிட்டுது. அப்போ சரி என்ன இரவு சாப்பாடு இப்போ எடுப்போம்னு எடுத்தது நல்லா. அது பிறகு தீர்மானம் பண்ணேன் டொல்பின் ரெண்டு சாப்பிட்றேன்னா இங்கே தான் சாப்பிடணுமெண்டு.
இந்த மாம்பழத்து தான்
இனி பழங்காலம்
அப்போ இல்லை இப்போ அந்த பனங்காய் காலம் இல்லை வருது. அப்போ அதனால இல்லையா?
அதுக்கு கொஞ்சம் வெளியானே என்ன
ம் அப்போ என்ன கொண்டு அம்மா பேச போகிறாங்க.
என்ன சாப் என்ன அதான் அளவாக சாப்பிட்றேன்.
ஆ
ஆ உடம்பு சாப்பிடணும்.
அப்போ இதுலேருந்து வாழ்ந்த உடம்புக்குரிய காரணத்தை விளங்கிக் கொள்ளுங்க.
ம்
இதை வந்து அளவா சாப்பிட்றாரு போய் வீட்டை சாப்பிட போகிறா. நல்லா இருக்கு.
அனு என்ன
பாடு.
பட்டு அது என்னென்ன ஒரு எலும்பு பெருசாக போட்டுது குத்திட்டுது.
எலும்போட வர்ற வாடப்பா.
அப்போ நான் அதான் இல்லை இப்போ எனக்கு சாப்பிட்டு முடியாம ஒரு சில விஷயங்களை நான் பேசுவோம்.
என்ன பெட்டியோ?
ம்
ஆ ரஜ்ஜியம் தான் கூட பிள்ளை.
ம்
ம் உங்களுக்கு வர போடுற ரஜ்ஜியம்
ஆமாம், எனக்கு எது சிக்கன் எது ரொட்டி வந்து கூட
நை நைஸாக ரூபா எடுத்துட்டான்.
அப்படி போகிறாங்க திருடன்.
திங்கக்கிழமை தான் புது வேலை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஒன்றும்
என்னானு அனு தெரியும்.
ஒன்றும் வேலை திட்டம்.
ஹெல்பிங்.
ம்
என்ன சொன்னீங்க சொன்னீங்க?
என்ன சொன்னான்டா, என்ன இருந்தாலும் ஒரு அனுபவம் அப்படியே முன்னால் வச்சுக்கொண்டு நாங்கள் அப்படி ரசித்து ரசித்து சாப்பிட்றேன்.
ம்
எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் வடிவாக சாப்பிட்டுட்டு மீதி என் வீடியோ தொடருவேன். சரி நான் சொல்கிறது
ஓ அப்படிதான். அனு நினைக்கிறீ அப்படி இல்லை தானே?
ஆ புலங்களை புலங்களை கோப்பை கடைசி கட்டத்துக்கு வந்துட்டீங்களா?
அவனோட மைண்ட் வாய்ஸ் நான் கேட்டுக்கொண்டே இருக்கு.
இப்போ தான் இணைக்க போகிறேன். ம் சரி.
ம்
ம் அவன் சாப்பிடுவா. ஓகே. ஏ
கரண்டி தூக்காதுக்கா நினச்சிடாத, கரண்டியை மாம்பழத்தையும் கரண்டியால் சாப்பிட போனேன். அவ்வளோத்துக்கு நான் ஒன்று வந்து என்ன சொல்கிற என்ன அப்போ அதனாடி இது நீ குடிச்சிட்டே காணும், நிறைய குடிக்கக்கூடாது சோடா.
இது என்ன நீங்கள் எனக்கு புறங்களா
வெளிநாட்டுக்கார மாம்பழத்தை கரண்டியாலே சாப்பிட்றேன்.
ஏன் இல்லை பப்பாஸ் பழமெல்லாம் கட் பண்ணி போட்டு ஏன் அங்கத்தி பிள்ளைலாம் அந்த பழத்தை இப்படி குத்தி குத்தி தான் சாப்பிட்றது.
நாங்கள் வேணாம் வேணாம், நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம்.
ஏன் நோமலியாகவே இருந்துப்போம்.
நாங்கள் எங்கண்ட விருப்பத்தின்படி சாப்பிடுவோம். என்ன
ஓ
ஆரோ ஆரோ கூப்பிடி நம்ம என்ன?
அது இந்த உடம்புக்கு தான் வேலை.
ஆ உடம்பு மச்சிக்கல.
ஓ ரோட்டால் அங்கே நேக்குட்டி பேர் எல்லாரையும் மாதிரி ஒரே மாதிரி வைக்க கொஞ்சம் வித்தியாசம் வச்சது.
ம்
அப்போ ரோட்டால் யாரும் போனால் விட நல்ல பாதுகாப்பு எங்களுக்கு இரவில்
நல்ல பாசமாக வளர்க்குறீங்களா? அதான் கூப்பிடி நம்ம ரோட்டால் போகிற ஆட்கள்லாம் பாசம் வைக்கணும்னு எதிர்பார்க்குது நாய்க்குட்டியில்.
ரோட்டால் போகிறா வாங்க பழகலாம்.
ஓ எங்கள்கிட்ட கொஞ்சம் நிற்கணும்.
அது சரியோ. சரி இப்போ இதையும் சாப்பிட்டு கொஞ்சம் உரைப்பாக இருக்குது.
அப்போ நாங்கள்
சாப்பாடு வந்துட்டா விடக்கூடாது.
பாசத்துக்கு அளவே இல்லை தெரியுமேனோ.
அப்போல்லாம் நான் சாப்பாடு வந்துட்டா நிறைய காய்க்க மாட்டோம். அதை மாதிரி சாப்பிட்டு சாப்பாட்டுக்குரிய நேரத்தை கொடுப்பேன்.
இதை என்ன மாம்பழம்ன்ற மாதிரி சொல்லலையே நீங்கள்.
கருத்த குழம்பு மாம்பழம்.
ம் மாம்பழத்துக்கே டேஸ்டான மாம்பழம் உண்டா?
ம் ம்
என்ன மாம்பழம்?
கருத்த குழம்பு மாம்பழம் ரெண்டு எங்களுக்கு தெரிஞ்ச வகை, எங்களுக்கு தெரியாத வகை எத்தனையோ வகை எல்லாமே இருக்குது.
ஆ
ம் உரைப்பு சாப்பிடு இனிப்பு சாப்பிட நல்லா இருக்குண்டா,
சூப்பராக இருக்கு. நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு
நல்ல பிள்ளை.
நான் குடிக்குது போல இருக்கு.
அப்போ இனிமே வீட்டை போய் சாப்பிட்ற ஐடியா இருக்கோ?
இல்லை இல்லை எனக்கு எனக்கு சார் உண்மையா இல்லை, உண்மையாக சத்தியம் சாப்பிட மாட்டேன்.
சாய் பார்த்தீங்களா?
எனக்கு காணும், எனக்கு வயிறு ஃபுல்லாகிட்டு
அப்போ நான் நினச்சேன் இன்னுமே உன்னை சொல்ல கேட்டு எனக்கு அப்படி ஒரு கணம் நான் என்ன சொல்கிறது திகைத்து போனேன்.
கொஞ்சம் ஜோசி வழிகட்டிங்க.
என்னடா அப்போ இதை இப்படி சாப்பிட்றான்னு சாப்பிட்டு வீட்டை போய் சாப்பிட்றேன்னா அப்போ எனக்கு அந்த வண்டிக்குரிய காரணமா.
இல்லை நான் அப்படிதான் நான் நினைச்சேன் நான்.
ம்
ஆனால் கொஞ்சம் கட்டம் சாப்பிட்டு கொண்டு போவேக்கே நான் காணுமன்ற மாதிரிக்கு தோணிச்சு. வீட்டை சாப்பிட்ற அளவுக்கு இனிமேல் போய் சாப்பிட்ற அளவுக்கு
என்ன மாதிரி போய் சொல்றாங்க என்ன? இப்போ வந்து கை கழுவ வந்து சிங்கிக்கு
சிலது சொல்லல. அது நீ போன அப்புறம் கொண்டு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியும். அங்கேயே நல்லா ரச்சி கறி
நான் கேட்டேன் சாப்பாடு காணுமோன்ற அவசரம் உனக்கு வீட்டை வச்சு சாப்பிடணும் போல.
ஏனுடைய அம்மா எனக்கு இப்படி போய் சொல்கிறாரு என்ன?
என்ன சொல்லலையே நீ சிங்கிக்கு கை கழுவ வரைக்க.
நான் சொன்னானே சொல்லியிருப்பேன் சாந்தங்க சாந்தங்க நான் சொல்லியிருப்பேன் அப்படி.
பார்த்தியா? யார் சாந்தினிக்கா?
நீங்கள்லாம் அது சின்னலேருந்து சாந்தங்க கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் பழைய போச்சு.
நோ.
ரோட்டில் நிற்கிற நாய்க்குட்டி எல்லாமே வந்து உங்கள்கிட்ட நிற்கி நம்ம என்னத்துக்காண்டி பாசத்தை காட்டுறீங்களா அதிகமாக என்ன?
என்ன சார் வருத்தப்பட்டு பேரண்ட்ஸ் பேரில் என்னிடம் இளைப்பார் தருவேன்.
அப்போ எங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நிற்கி தரட்டை கொண்டு.
வேணாம் அப்படி இப்படி சொல்கிறனாலே என்ன என்ன சார் அப்படிதான் ஒரு குட்டி நேக்குட்டியாக தான் ஜூலி. ஜூலிக்குன்னு ஒரு கதை இருக்குடாப்பா, அது துளைஞ்சு திரும்ப மறுபடியுமா வந்தது.
உண்மையாவோ? ம்
ம் இப்போ நீட்டாக நிற்கிது. என்ன சார் எல்லாமே உங்களுக்கு ஒரு காவல் தானே.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினமும் வீடியோ வந்து பதிவு செய்யலை. உண்மையில்
ஏன் பதிவு செய்யலை? நாங்கள்லாம் உங்களோட சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக நேரம் கேட்க கேட்கும்.
இல்லை, அது சரி, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது. நான் வந்து டெய்லி வீடியோவில் வந்து சொல்கிறேன்ட்டு ஒரு தரமே தவறுதலாக நினைக்காங்க. உண்மையில் நேற்றைய தினமும் ஹாஸ்பிட்டலில் அம்மா கூட்டிக் கொண்டே திரியிறேங்க. உங்களுக்கு இல்லை இல்லை, அம்மா அட்மிட் பண்ணல, அந்த ஹாஸ்பிட்டல் அளவில் தான் நான் போயிட்டு போயிட்டு திரியிறது.
மறுபடியுமா? அப்படியா? அலுவலா தெரிஞ்சுனாடியோ?
அப்போ நேற்றைய தினமும் அந்த லண்டனில் இருக்கிற உங்கள்கிட்ட அந்த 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 ஒரு ஆள் தான் கதைச்சிருந்தா நல்லதாக போட்டு அவங்க சொல்லியிருந்தேன். இப்போ தான் நன்றா நான் அம்மாவை ஏற்றி கொண்டு வீட்டை போய் கொண்டிருக்கேன் ஹாஸ்பிட்டலால் சொல்லி.
ஆ
அப்போ அதுவும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக வந்து அமைஞ்சிட்டு, மற்றபடி பொய் சொல்லணுமெண்டு இல்லை தானே சந்தேகா ஒவ்வொரு
உண்மையிலே ரூபனை கட்ட போகிற ஒரு வைஃப் வந்து லக்கி வைஃப்னு தான் சொல்லணும்.
இருக்கா?
எது எந்த என்னத்துக்காக சொல்லணும்னு சொன்னால் பொறுப்பான வயசை தாண்டியும் பொறுப்பான வயசு, டபுள் பொறுப்பு
ஓ, இப்போ அம்மாக்களை பராமரிக்கிற பொறுப்பு அப்படித்தானே?
சொல்ல போனா. ஓ பொறுப்பான வயசுன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது அதாவது வந்து ஒரு ஆண் மகனுக்கு இருபத்தஞ்சை தாண்டி தான் கொஞ்சம் நல்ல ஒரு பொறுப்பு பெறும்னு. அதை தாண்டியும் ப்ளஸ் அஞ்சு நிற்குதல்லோ, அப்போ முப்பது சொல்கிறது டபுள் பொறுப்பு.
ஓ
நல்ல ஒரு பொறுப்பான பக்குவமான வயசில் இருக்கேக்க இப்போ வந்து இது வரைக்கும் அம்மா கடமைகளை செய்து கொண்டு நல்ல ஒரு பொறுப்பான மகனாக இருக்கேக்குள்ள எவ்வளவோ இவ்வளோ விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் கண் முன்னால் இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்கல, வழியில எல்லாம் உலாவி திரிகிற பசங்கள் தான். நம்ம இப்போ நடக்கிற விஷயங்களுக்கு எல்லாம் பார்க்க இதெல்லாம் அறிஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ளே போக வந்து நீட்டாக வாழக்கூடிய மாதிரி இருக்கும் அனுபவத்தோட.
இல்லை, என்ன சொல்லுங்க பாப்போம், ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வயசு வேற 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 எங்களுக்கு ஒரு அனுபவங்கள் வரும் கண்டிப்பாக.
எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம் தானே.
அப்படியே என்னை பொறுத்தளவில் கூடுதலாக எனக்கு தெரிஞ்ச அளவில் இப்போ எங்கள்கிட்ட தம்பியை பாருங்க, பத்தொம்பது வயசு பதினெட்டு பதினெட்டு வயசு முடிவிலே கட்டிட்டான்.
ஓ
அதே மாதிரி எங்கள் அப்பா பதினாறு முடிவில் கட்டிட்டார். அப்போ ஒவ்வொரு தட்ட வாழ்க்கையும் வந்து சின்ன வயசுல கல்யாணம் கட்டி வைக்கணும்.
ஆ
அப்போ உண்மையில் பதினாறு முடிவில்
ஓ பதினாறு வயசுலையா? ஓ கடவுளே, அது
அது அந்த காலம்.
அந்த காலம், இது இந்த காலம்.
அந்த காலம்.
அப்போ இல்லை, அப்போ அம்மாக்கே வந்து சொல்லியிருந்தான், அம்மா நான் பாருங்க ஒரு முப்பது வயசு மட்டும்தான் இருந்தது தான் கல்யாணம் கட்ட வேண்ட மாதிரி.
கெட்டிக்காரர்
சத்தியமா? ஓ, இந்த இவளெல்லாம் இன்னொட்ட பஸ் தான். ஆனால் பாருங்க ரெண்டு பிள்ளையோட இருக்கிறாள் அனுதான்.
பாய் அனு. அது ஓ பொம்பளை பிள்ளைகள் கூடுதலாக அப்படித்தான் கொஞ்சம் எளிமையாக இருந்தால் நல்லா.
ஓ
ஆம்பளை பிள்ளைக்கு ஓகே மெயின் அதுக்காக தாமதம் பண்ணக்கூடாது.
சரி, என்னமா கட்ட வேண்டியான், யார் ரோட்டில் பிடிச்சி கட்ட வேண்டியான்.
ஓ சரி, அதுக்காக வில்லங்கத்துக்கு கண்டிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய சவால்களை நாங்கள் சந்தித்து போகக்கூடிய தருணங்கள் அமையும்
இல்லை, கல்யாணம்ன்றது வந்து நார்மலான ஒரு விஷயம் இல்லை. என்ன சரியான மாதிரிக்கு முடிவெடுத்து தான் கட்டணும்.
கண்டிப்பாக.
சும்மா கல்யாணம் பண்ணுறோம் நாளைக்கும் கல்யாணம் கட்டிட்டு போயிடலாம். என்ன வாழ்க்கையை வந்து வடிவான மாதிரிக்கு ஜோதிச்சு தான் வாழ்க்கைன்ற விஷயத்தில் வந்து ரங்கணும் நாங்கள்.
உண்மைதானே? நான் ஓ திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு வாலிப மகனா உனக்கு நாங்கள் வ எங்கண்ட கல்யாண வாழ்க்கை வருஷம் வந்து ஒரு நாலு பேரோட அனுபவமாக இருந்தாலும் அந்த அனுபவத்தை வச்சு
ம் ம் அப்போ உங்கள்கிட்ட அந்த நான் கேட்கணும்னு நினச்சேன். அப்போ உங்கள்கிட்ட நாலு வருஷ அனுபவத்தில் என்ன மாதிரி உங்கள்கிட்ட வாழ்க்கையை வந்து நடைமுறையில் இப்படி சந்தோஷமாகத்தானே போகுது.
என்னது? ஓ சந்தோஷம். அதுக்காக என்ன சொல்றது, வீட்டுக்கு வீடு வாசல் படுது. அந்த பிரச்சனை கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இல்லாத உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அவங்கள வந்து இதுதான் அப்படி.
அது
அது எதுக்காக சும்மா அங்கே இப்போ வேறு நான் இப்போ இங்கேயா இருக்கேன், இப்போ சுபாஷ் அங்கே மேலாவில் நிற்கிறேன். அப்போ அந்த மாதிரி மிஸ்ஸிங்கான விஷயம் இருக்கோ இல்லையா, அதுலேயும் வந்து இப்போ எங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்கிற நாடி.
இல்லை, அதை அது வந்து
இப்போ நான் கொஞ்சம் முற்கோவக்காரு தெரியுமா நினைக்கிறேன்.
அப்போ கொஞ்சம் தள்ளி அரைக்கி தான் இருக்கணும்.
அப்போ அதனாடி எடுத்தவங்க வந்து என்ன இவ்வளோ நான் நிற்கிறீங்க அப்படி பண்ணாரு சொல்லிட்டு கதை கேட்க ஒரு சங்கடங்கள் அந்த மாதிரி தான். மற்றபடி பிரச்சனை இல்லை ஹாப்பி லைஃப்.
மற்றது வந்து வேலை வாய்ப்பும் வந்து அங்கின தானே. இப்போ வீடியோக்கள் எடுக்கிறபடியாக கொஞ்சம்
யா அப்போ அதை நான் புரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ சடன்லியாக வந்து இப்போ தான் அது ஆரம்பித்ததுண்டு இல்லை தானே.
ம்
இப்போ எங்களுக்கு இப்போ பரிச்சயம் ஆயிட்டுது. அப்போ விட்டு கொடுப்பு வேணும் கண்டிப்பாக. வந்து ஒரு திருமண குடும்ப பந்தத்தை எடுத்துக்கொண்டால் அன்பு, பண்பு, புரிந்துணர்வு, விட்டு கொடுப்பு இவைகளை நாங்கள் பேணி பாதுகாத்தா நல்ல ஒரு நீட்டான ஒரு வாழ்க்கை அமையும்.
ம் காய்ச்சல் மாமூல். ம் கண்டிப்பாக
சரிதானே? யாரெண்டாலும் ஒரு ஆள் விட்டு கொடுத்து வாழ்ந்தா நல்லா அமையும். இப்போ எங்களுக்குள்ள அப்படியா இருக்கிற நாடி ஓகே பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு லேமாஸ்டர் போகுது வேண்டாத வேலை.
ஒரு ஆக்கெல்லாம் தெரிஞ்ச ஆக்கெல்லாம் தான் கடை.
அது சரி, நீ ஒரு வைஃபா எதிர்பார்க்குறாலோ இப்போ நான் சொல்லிட்டேன் டபுள் பொறுப்பான வயசுன்னு சொல்லி, சரியோ? அந்த டபுள் பொறுப்பான வயசுல இருக்க நீ அழகை எதிர்பார்க்குறியோ அல்லது நல்ல குணசாலியான ஒரு பெண்மணியை எதிர்பார்க்குறியோ?
எனக்கு உண்மையில் எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு குணம் கண்டிப்பாக. ஏன்னு சொன்னால் எங்கள்ட அம்மா அப்பா கூட வந்து அனுசரித்து வாழ முதல் பழகணும்.
என் அம்மா அப்பாவுடைய க கல்யாணம் கட்டிட்டு வச்சிருக்க போற
கூடுதலாக வந்து கல்யாணம் பண்ணால் கூட அம்மாக்களோட கொஞ்சம் வாழத்தான் வேணும் இருந்து.
இவ்வளோ மாந்துட்டியா அம்மா அப்பாவோட?
மற்றது வந்து இப்போ நான் ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, ஓ பரவாயில்ல பரவாயில்ல, இல்லை நான் இப்போ கல்யாணம் பண்ணி ஒரு மூன்று மாதம் கொண்டாலும் அவங்களோட இடத்த இருக்கணும் வைங்க.
அப்போ பார்க்குற மக்களே இவர்கிட்ட கல்யாணம் கட்டாங்க வேணும் சொன்னா உங்களை கட்டி அம்மாட்ட கொண்டு கொடுக்க போறேன், சரியோ? ஓ
இப்படி அம்மாக்கள் அப்பா கூட ஒரு அஞ்சு நாளைக்கு நான் இருக்க வேண்டி விட்டா சில பேரை பாருங்க சண்டை பிடிச்சி போடுவார், அவங்களோட அம்மாவோட இந்த பழக தெரியா அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை இல்லை வருது.
ம் ஓ மாமியும் வந்து நல்லதாக அமையணும். அந்த வெரன் சிலது எல்லாருக்கும் அமையறாண்டு இல்லை, சரிதானே? சில பேருக்கு வந்து மேலே அம்மா மாதிரியே இருக்கும். அதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் சில அமையாது.
எங்கள்ட அம்மாவோட பழகினா ஆசைப்படுவாங்க, அப்படி நல்லா பழகுவா தெரியும் தானே.
ஓ அது நாங்கள் வீடியோலேயே பார்க்குற நாடி ஒரு எப்போவுமே என்ன சொல்கிற சிரிச்ச முகத்தோடு இருப்பா.
இப்போ
ஓகே, இப்போ எங்கண்ட வீட்டை வந்து மூணு மணிக்கு அப்புறமா வந்து அன்புள்ளங்கள் எல்லாம் குவிந்து கொண்டே இருப்பாங்க.
கூடிக்கொண்டு குமிந்து கொண்டு இருப்பாங்க.
அதுவும் இப்போ அதுன்னு சொன்னால் அனு குழந்தை கிடச்சிருக்கிற நாடு. அப்போ இந்த வீடியோவை நாங்கள் வந்து கொஞ்சம் தாமதம் பண்ணாமல் துரிதமாக முடிக்க வேணும் என்ன.
முடிக்க வேணும் முடிக்க வேணும் கண்டிப்பாக.
ஓ அப்போ நான் தான் அதில் thanks பண்ண வேண்டியிருக்கு. உண்மையாக்குமா நான் எதிர்பாரா நேற்று ரெண்டுக்கு மூணு மாதத்துக்கு அப்புறமா என்ன என்னுடைய வந்து ஆசை நிறைவேற்றியான் ரூபனுக்கு வந்து மிக்க மிக்க thanks சொல்லணுமே. பட் இருந்தால் நான் என்னோட thanks சொல்கிற பழக்கம் இருக்குனாடி எனக்கு சொல்லிக்க நன்றி.
கண்டிப்பாக
என்ன சொன்ன நானுமே எதிர்பார்க்கல இன்றைக்கு நான் இப்படி கொத்துரொட்டி டொல்பின் சாப்பிடுவேனுண்டு.
டொல்பின் சாப்பாடு சாப்பிடுவீங்க.
ஸோ அப்போ அதை வந்து காசும் இல்லாமல் ஃப்ரீயாக இல்லை சாப்பிட்ருக்கேன்.
ம்
அங்கே தான் இருக்குது விஷயம்.
அது அது பரவாயில்ல, இன்றைக்கு மட்டும்தான் ஆயிரத்தி அஞ்சூறு பரவாயில்ல.
அதுதானே என்ன ஆயிரத்தி அஞ்சூறுவா முடிஞ்சுது. ஆ சோடாவோட முடிஞ்சுதானே. சரி
சரி, அது நான் சும்மா ஜோக்கா கதைக்கிறது, ஏதோ நாங்கள் நினைச்சு பழகிறதே இல்லை நாங்களே.
ஆ சரியோ.
ஓகே, இது அப்படி ஒரு சந்தோஷமான மதிய பொழுதாக போயிட்டு நல்ல வயிறார சாப்பிட்டு சந்தோஷமான மதிய பொழுதாக போயிட்டுது.
அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்வேன்.
உண்மையிலேயே வந்து என்ன சந்தோஷப்படுத்தினதும் என் ஆசை நிறைவேற்றினமான ரூபனுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு, இப்போ இதில் வந்து இந்த சாப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வந்து ஒரு சில கலந்துரையாடினாலும் சில விஷயங்களையும் வந்து நான் பயந்து கொண்டிருக்கோம். ஆகவே வந்து இந்த காணொளி நல்ல ஒரு சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து ரூபனுடைய குண இயல்புகளையும் வெளிப்படுத்தின ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது. இதோட வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ண வேணாம்.
ஆ கண்டிப்பாக எஸ்டிஏ பிளாக்குக்கு முதல்ல வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ.
அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் ரூபன்.
பாய்.